வணக்கம் எனதருமை நண்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. அனைவரையும் உங்கள் OM SAKTHI RAJA ASTRO TV வரவேற்கிறேன். சனிப்பெயர்ச்சியை நம்ம பார்க்க இருக்கிறோம். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை இந்த சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி மீனத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சி மிக மிக அதிக கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த சனி பகவான் தான் ஒரு பாவகத்தில் அதீத காலம் பயணிக்கிறார். இரண்டரை ஆண்டு காலம் பயணிக்கக்கூடிய கிரகம், மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த சனி ஏனைய பன்னெண்டு ராசிகளை காட்டிலும் ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆமாம், பதினோராம் இடத்தில் பாவி இருப்பது நல்லது அப்படின்னு ஜோதிட சாஸ்திர விதிகள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த பதினோராம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானால் ரிஷப ராசியினர் எவ்வித சாதகங்களை அமைத்துக் கொள்கிறார்கள், அதை பற்றி தான் நம்ம இப்போ வீடியோவை தொகுப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக சொல்லப்படுகிறது. என்றாலும் நீங்கள் நினைத்த காரியத்தை முயற்சிகள் செய்தாலொழிய அனுபவிக்க முடியும் அப்படின்னு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு முதல்ல உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. ஏன்னா வாய்ப்புகள் கிடைத்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்துக்கலாம். அப்போ கைமேல் பலன் கிட்டினாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு கொஞ்சம் கூடுதலான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் போட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடின உழைப்புகளை மேற்கொள்ளணும். ஆமாம், நிறைய டெடிகேஷன் மைண்டோடு பண்ணணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மைண்ட் ஒர்க்கை காட்டிலும் இப்போ என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை எடுத்து எடை வச்சிடணும். முதல்ல உங்களை பற்றிய ஒரு தன்னம்பிக்கை, அதிகமான கான்ஃபிடென்ட் இருக்கணும். நம்மளால் இது முடியுமோ முடியாதோ அப்படின்ற எண்ணங்களை இந்த சனி பகவான் கொடுக்கத்தான் செய்வார். இருந்தாலும் அந்த தாழ்வு மனப்பான்மை, ஈகோ எல்லாத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலம் இந்த சனி பெயர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்படி நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வெற்றி வாய்ப்பாக அமையும் அப்படின்னு தான் இந்த சனி பெயர்ச்சி சொல்லுது. நன்றி உணர்வை வளர்த்துக்கணும் சார். முத முத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நன்றி உணர்வு. யாராவது ஒருத்தவர் காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அந்த நன்றி உணர்வோடு இப்போ நீங்கள் இருக்கணும். சுயநலத்தோடு நடக்கக்கூடாது. கொஞ்சமாவது வாழ்க்கையில் பொதுநலம் இருக்கணும். அதனால தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக சுய ஒழுக்கமாக இருக்கணும். அதே நேரத்தில் சுயநலமாக செயல்படக்கூடாது, பொதுநலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகம் சார்ந்து இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்ய காத்துன்னு இருக்கார் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப டெடிகேஷனாக இருப்பீங்க, ஆர்வமாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரு. ரொம்ப ஈடுபாடோட பணியாற்றுறதுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இருந்தாலும் இந்த உத்தியோகஸ்தானத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதீத சுமைகள் கொடுக்கும். ஒரு அலுவலகத்தில் நிறைய ஃபைலை கொண்டாந்து நம்மக்கிட்ட தான் கொடுப்பான் இந்த காலகட்டத்திலலாம். அப்போ பணிகள் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா one by one one by one one by ஒன்னா பெரிய ஒரு பனிமலை போல் உங்களுக்கு பணிகள் வந்துடும், மலை போல் குவியத் தொடங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த பணிகளை நீங்கள் சிந்தித்து ஆக்கப்பூர்வமாக செயலாற்றி அதில் வெற்றி காணக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த ரிஷபராசினருக்கு கொடுக்கிறார். பணியிடத்தில் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை எல்லாம் தவற விடாமல் அனைத்து வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு உத்தியோகஸ்தானத்தில் பலமாக சொல்லப்படுகிறது. முன்னேற்ற பாதையில் சில சில ஆங்காங்கே வேகத்தடை போல ஒரு தடைகள் வந்துதான் போகும். அதையும் நீங்கள் சந்தித்து ஆற்றல் கொண்டு எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சவாலான சூழ்நிலையும் எதிர்கொள்ள மாறி இந்த ரிஷப ராசியினருக்கு இந்த சனி பகவான் உத்தியோகஸ்தானத்தை கொடுக்கிறார். சில காலத்தில் சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, இது எல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வுகளையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்துன்னு இருக்கார். என்ன ஒன்றே ஒன்று அவர் என்ன கேட்பார் இப்போ உங்களை? ஹார்ட் ஒர்க் கேட்குறார், அவ்வளோதானே. ஹார்ட் ஒர்க்கை கண்டிப்பாக கொடுத்துட்டா போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி நிறைய நிறைய அங்கீகாரத்தை இந்த உத்தியோகத்தின் மூலமாக கொடுக்கறதா இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசிக்கு சொல்லுது. அதே நேரத்தில் உங்களுடைய பக்கத்து வீட்டார், எதிர் வீட்டார், அயலார், அந்நிய மதத்தினர் எல்லாரோடையும் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல உணர்வை வளர்த்துக்கணும். அன்பாக பேசணும், அனுசரணையாக பேசணும், யாருக்கிட்டையுமே ஹார்ஷாக நடந்துக்கக்கூடாது. ரொம்ப சின்ன சின்ன தப்பெல்லாம் குற்றம்லாம் கண்டுபிடிச்சிட்டு சொல்லின்லாம் இருக்கக்கூடாது. அனைத்து பேர்கிட்டையுமே நீங்கள் என்ன பண்ணணும், நல் உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சனி பகவான் எடுத்துக்கிறார். அதனால் உங்களுடைய இன்னும் நட்பு வட்டாரம் பெருசாயிடும். இந்த காலகட்டத்தில் நல்லுணர்வோடு இருக்கிறீங்க அப்படின்னா நட்பு வட்டாரங்கள் உங்களை சுற்றி மிகப்பெரிய ஒரு அளவில் விருத்தி அடையும். சிலரோட மனசில் என்ன பண்ணும், இப்போ தான் காதல் கலைகள் விரும்பும். ஆமாம், நிறைய லவ் அஃபெக்ஷன் வரும், நிறைய ரிசீவ் ஆகும். திருமணத்துக்கு காத்திருவர் தக்க துணை பெற்று கெட்டி மேலும் கெட்டிடுவார் அப்படின்னு சொல்லுது. ஆமாம், திருமண வாய்ப்புகள் ரிஷபராசினருக்கு கண்டிப்பாக கைகூடும். அதுவும் நல்ல ஒரு வரன் அமைந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாது சகோதர சகோதரிகளுடன் ஆதரவு கிட்டும். ஆமாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதுமாரி சகோதரன் ஒருத்தவன் கூட இருந்துட்டாலே பங்காளி அங்காளி எல்லாமே நம்மளோட சேர்ந்து பயணித்தா நம்மளுக்கு பலம் அதிகம் அப்படின்னா சாஸ்திரம் சொல்லுது. அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சகோதர ஸ்தானத்தை பலம்படுத்துது அப்படின்னு சொல்லுது. பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும். இந்த ஒரு இடத்த மிஸ்டேக் நடக்குது, பட் இருந்தாலும் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் வருது அப்படின்னா அவங்கள அனுசரித்து அவங்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சி அந்த பாதிப்பிலிருந்தும் உங்களுக்கு தகவல் தொடர்பு வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய அனுகூலம் கிடைக்கும். அப்படின்னு கம்யூனிகேஷன்ஸ் வேலை, இந்த மீடியா ஃபீல்டு எல்லாமே உங்களுக்கு டெடிகேஷனாக கிடைக்கும். நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கும், நல்ல ஒரு வலுவான பாதையை அமைத்திடும், வாழ்க்கை உயர்த்தத்துக்கு உண்டான பாதையை அமைத்திடும். இந்த காலகட்டத்தில் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமே இதுதான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் கிடைச்சிடும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஆமாம், ரிஷப ராசிக்கு கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகளை நீங்கள் பெருசாக கண்டுக்க கூடாது. ஏன்னா சின்ன குறையை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பெரிய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்ன சின்ன குற்றத்தெல்லாம் பேசி தீர்த்து தவிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை புரிஞ்சு இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். கருத்து வேறுபாடுகள்லாம் வருதுன்னா அது தீராத மன அழுத்தத்தை கொடுத்துரும். அந்த அந்த லெவலுக்கே நீங்கள் போகக்கூடாது. இந்த காலகட்டத்தை அந்யோன்ய தம்பதிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சுற்றார் உற்றார் எண்ணையாரிடமே நட்பு பாராட்டி ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமாக ஒரு ஜென்டில்மேன் மாரி இந்த காலகட்டத்திலலாம் நீங்கள் நடந்துக்கணும்.
ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எல்லாருக்குமே தேவை என்ன தேவை அப்படின்னா பண தேவை. இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய பணத்தை ஏதாவது குறைச்சிருமோ, ஏதாவது விரயம் பண்ணிடுமோ அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் முட்டாள்தனம். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார், பதினோராம் இடத்துக்கு வரார். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலை ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நேர்மையான முறையில் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் ஒரு விஷய விஷயம் சொல்லப்படுது. என்ன, சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய பொருளாதார நிலை அபிவிருத்தி ஆகிறதுக்கு எந்த விதத்துலேயும் குறை கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னங்க, நேர்மையாக சம்பாதிக்கணும் இந்த காலகட்டத்தில். இல்லைன்னா சனி பகவான் உங்கள் ராசியில் பார்த்துன்னு இருக்கார், அது வேறு விதமாக மாற்றத்தை உருவாக்கிவிடும். அதுதான் ரொம்ப கஷ்டம். திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய லட்சியங்களை அடையக்கூடிய வாழ்நிலையாக இந்த உங்களுடைய பொருளாதார நிலை இருக்கும். எல்லாத்துக்கும் வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்துடும். ஏதாவது வராத பணம் இருக்குது, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்குது, இந்த சூழ்நிலைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், பெரிய ஒரு ஷேர் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், இல்லை என்னுடைய ஃபண்டில் போடுறேன், இல்லை இன்னொரு இடத்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னுக்குள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டு உங்கள் அஸ்ட்ராலஜியை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, இல்லை தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டு அந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிக்கிறது உங்களுடைய நிதி நிலைமை பொருளாதாரையை உயர்த்தும். எந்த வகையிலும் விரயமாகறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை அப்படின்னு தான் இந்த ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சொல்லப்படுகிறது. ரிஷபராசியில் உள்ள மாணவர்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விடாமுயற்சி செய்யக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கற்ற கலை, கற்ற கல்வி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறது. வேலைக்காக உத்தியோகத்திற்காக காத்திருக்கிறவர்கள் எல்லாமே நல்ல ஒரு எதிர்பார்த்த இடத்துல வேலை வாய்ப்புகள் உருவாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சிந்தாமல் சிதறாமல் படித்து முன்னேறக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் கவனச்சிதர்கள் இருக்கக்கூடாது. ஆமாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கோல் அச்சீவ்மெண்ட்னுடைய காலம் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவார்கள். அது என்ன சார் ஒரு சில மாணவர்கள் அப்படின்னா அந்த எண்ணத்தோடு இருக்கிறாங்க இல்லையா, எனக்கு இந்த காலேஜில் கிடைச்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னா அந்த ரிஷபராசினருக்கு இந்த காலகட்டமெல்லாம் பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்தி கொள்வார்கள். ஆமாம், தனக்குன்னு ஒரு எல்லை வச்சுருக்காங்க இல்லையா, அதை இன்னும் ஆறாம் லெவலில் பெருசு பண்ணுவாங்க. தன்னுடைய திறமைகள் வெளிவரும். எந்த துறையில் இருந்தாலும், அது விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறையில் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கொடுத்துரும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் இருந்தால் மாணவர்கள் கட்டாயம் இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றிகள் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மன ஆரோக்கியம் தின திடம் கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா மனம் சரியாக இருந்தால் தான், உடல் சரியாக இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கும். இதில் ரெண்டு மைனஸாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் தான். அதனால் அதிக பணிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால அதீத பணிகள் கண்ட ஆரோக்கியம் கெடும். அதனால் ரொம்ப ரொம்ப வேலைப்பளுலாம் இருக்குது, ஏஜ் பர்சன்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டைமிங் ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஓய்வுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் உடல் பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்காக காலையில் எழுந்து நடைப்பயிற்சி போகிறவங்க செல்லுங்க, மிதி வண்டி போங்க, அல்லது நீச்சல் அடிங்க, அல்லது நடன பயிற்சி செய்யுங்க. இது எல்லாம் மேற்கொள்ளும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, தினம் தினம் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு, உணவே தான் மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உணவை நீங்கள் அளவோடும் கட்டுப்பாட்டோடும் சரிவிகிதத்தோடும் இந்த காலகட்டத்திலலாம் நீங்கள் எடுத்துக்கணும். இதுவே மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்துக்கு உண்டான ஒழுக்க முறை தான். பழ வகைகள், காய்கறி வகைகள், பானங்கள், குளி இதெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னா நல்ல ரீதியான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது இல்லாமல் மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். யோகா செய்யலாம், தியானம் இருக்கலாம். இந்த செயல்கள் எல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி சார், இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியை பார்க்குறார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே சனியினுடைய பார்வை மூன்று ஏழு பார்வைகளை விட பத்தாம் பார்வைகள் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வரிசையில் உங்களுடைய ராசியினுடைய எட்டாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கறதுனால தீரா கடன் தீர்ந்து விடும், தீரா நோய்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குதுங்க கேஸு, பாகப்பிரிவினை பண்ண மாட்டேங்குது, உடல் ஆரோக்கியம் தெளிவடைய மாட்டேங்குது, எனக்கு ஏற்பட்ட கடன் நீங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லின்னு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசினருக்கு கூட அனைத்து கடன்களும் காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கொடுக்க போகிறாங்க.
வாழ்க்கையிலுடைய எதிரிகளை வீழ்த்தி நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அமையப்போகின்றது அப்படின்னு தான் உண்மை. சரி, இந்த சனிப்பெயர்ச்சி என்னுடைய தாக்கம் இருக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரமெல்லாம் நடக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு பரிகார விதிகளை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செம்மைப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சனி பெயர்ச்சியினுடைய பரிகாரத்தை நம்ம எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, சனிக்கிழமையில் உடல் ஊனமற்றவங்களுக்கு நீங்கள் உணவு தானம் கொடுக்கலாம். அல்லது ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதியினுடைய மூல மந்திரம் அல்லது அனுமனுடைய மூல மந்திரம் அல்லது சனி பகவானுடைய பிரார்த்தனை செஞ்சு நீங்கள் தினம் தினம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்க போகிறது. சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு ஏதாவது போர்வை வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க. சனிக்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. இது ஒரு பெரிய பிராப்தம். இந்த இந்த சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருநாய்கள், காக்கைகள், பறவைகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சனிக்கிழமையில் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாது உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், குழந்தையினுடைய பிறந்த நாள் இந்த மாதிரி நாள்லாம் வர்றச்ச முதியோர் இல்லத்துக்கு போய் முதியோர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யுங்க, தானம் கொடுங்க, உழவார பணியை மேற்கொள்ளுங்க. இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் மேற்படுத்தி கொண்டு இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கத்தை குறைத்து ரிஷபராசினர் வெற்றி மேல் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நானும் மனமாற வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த OM SAKTHI ASTRO TV பாருங்கள். உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் கொடுங்க. உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது கான்டாக்ட் நம்பரை தொடர்புபடுத்தி உங்களுடைய ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வாழ்க வாழ்க.